வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரி ஒரு அருமையான ராகி சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் எப்பயும் போல் இட்லி தோசை செய்யாமல் இது மாதிரி ஒரு கப்பு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், உடல் எடையும் நல்லா கண்ட்ரோல் ஆகும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கூட ஈவினிங் டைம் இது மாதிரி சூப் செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் நல்லது. ஸோ வாங்க இந்த அருமையான ராகி சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சேர்க்குறது பதிலாக நம்ம பட்டர் சேர்த்தோம்னா நல்லது தான். இப்போ பார்த்திங்கன்னா பட்டர் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சின்னதாக ஒரு மூணு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை பொரிய ஆரம்பிக்கவும் ஒரு மூணு பல் பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி வந்து அதுவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். பட்டர் சேர்த்துட்டு ரொம்ப சூடாக விட்டுறாதீங்க, மிதமான சூட்லேயே தான் எல்லாத்தையும் சேர்க்கணும். அதே மாதிரி காய்கறிலாம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, அரை வேக்காடில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், பூண்டோட ஃப்ளேவர் நல்லா வந்துருச்சு. இஞ்சி வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியும். இப்போ அதில் பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் லேசாக. இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு காய்கறி தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட், ஒரு கைப்பிடி அளவுக்கு மக்காச்சோளம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து வேக வைக்காதது தான், இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட எக்ஸ்ட்ரா முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ப்ரக்கோலி கூட இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காய் வதக்கும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க ஊற்றுறதுக்கு. இப்போ காய்கறி எல்லாமே லேசாக வதங்கிருச்சு. பக்கத்தில் வந்து மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். பத்த தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதிக்க விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ராகி மாவும் தண்ணியும் கலந்து வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு ராகி மாவு, அரை கப் அளவுக்கு தண்ணி, இது எல்லாமே சேர்த்துருக்கேன். இதை கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாமே ஓரளவுக்கு வெந்துருச்சு. அதனால் ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ, காரம் அதிகம் வேணும்னா காரமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்க அந்த ராகியும் சேர்த்துக்கலாம். ஊற்றும் போது நல்லா கலந்து விட்டுட்டு ஊற்றிக்கோங்க. அடியில் வந்து அப்படியே செட்டில் ஆயிரும். ஊற்றிக்கிட்டே கலந்து விட்டுடலாம். பக்கத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க, சுடு தண்ணி. ஏன்னா ராகிங்கிறதுனால கெட்டியாகிட்டே வரும். பார்த்திங்களா, கொஞ்சம் இறுகிருச்சு. இப்போ வந்து சுடு தண்ணி வந்து நான் வச்சுருக்கேன், அதனால் சேர்த்துக்கிறேன். இது எப்படியும் ஒரு ஒரு கப் அளவுக்கு இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கைவிடாமல் கிளறணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். இது வந்து சூடோடு சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் சாப்பிடும்போது கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ராகி வந்து வெந்துருச்சுன்னா நல்லா அப்படியே பளபளன்னு வந்துடும். அதே சமயம் நல்லா அப்படியே ஓரம்லாம் வந்து நுரைச்சி ஒரு நொர நொறையாக வரும். இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அமர்த்திடலாம். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தாள் கிடச்சிச்சின்னா நீங்கள் வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொத்தமல்லியில் சேர்க்குறேன். அவ்வளோதான். அருமையான ஒரு ஆரோக்கியமான நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், கால்சியம் சத்து நல்லா அதிகமாகும் சூப்பரான சூப் ரெடி ஆயிடுச்சு. சின்ன பசங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் உள்ள அந்த கார்னு, கேரட்டு, பீன்ஸ்லாம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறதா சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.